எல்லோருக்கும் ஒரு காலம் வரும் என்று சொல்வதுண்டு. அதே போலதான் BSNLக்கு இது BSNLக்கான காலம். அதை பயன்படுத்தி கொண்டு விஸ்வரூபம் எடுக்கிறது bsnl நிறுவனம். 4G சேவையை நாடு முழுவதும் பரவலாக அளிக்க மத்திய அரசு BSNLக்கு 6000 கோடி ரூபாய் அளிப்பதாக சொல்லப்படுகிறது. இதோடு bsnl 1 லட்சம் டவர்கள் நாடு முழுவதும் நிறுவி 4G சேவையை நாடு முழுவதும் அளிக்கும் என்றும் சொல்கிறார்கள். 2025 வரை காத்திருந்தால் போதும், நாடு முழுவதும் பரவலாக BSNLஇன் 4G சேவை கிடைக்கும் என்கிறார்கள். தற்போது போன் சேவை வழங்கும் நிறுவனங்களில் அரசின் BSNLக்கு மட்டும்தான் போன் வசதி இல்லை, அதாவது 4G வசதி இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதை நிவர்த்தி செய்யத்தான் Centre for Development of Telematics நிறுவனத்துடனும் தேஜஸ் நெட்வொர்க்குடனும் டாடா கன்சல்டன்சி சர்வீஸுடனும் இணைந்து 4G சேவையை நாடு முழுவதும் வழங்க bsnl திட்டமிட்டிருக்கிறது. 26,316 கோடி ரூபாய் செலவு செய்து 24,580 கிராமங்களில் 4G சேவை வழங்குவது மட்டுமல்லாமல் தற்போதைய டவர்களுக்கும் 4G சேவை உள்ள கருவிகளை பொருத்தி 4G சேவைக்கு மாற்றுவதும் BSNLஇன் திட்டமாக இருக்கிறது. எனவே நாடு முழுவதும் பரவலாக 4G சேவையை அளிக்க மிக தைரியத்துடன் பரவலாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது bsnl நிறுவனம். 4Gயை பரவலாக்கினால் 5G வசதியை எளிதில் செயல்படுத்த முடியும் என்றும் கணக்கு போடுகிறது bsnl நிறுவனம். ரிலையன்ஸ், ஜியோ, பாரதி ஏர்டெல், வோடாஃபோன், ஐடியா போன்ற தனியார் நிறுவனங்களுக்கு ஏற்கனவே 4G சேவை உண்டு என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஜூலையில் bsnl தவிர மற்ற தனியார் நிறுவனங்கள் தங்களின் போன் சேவைகளுக்கான கட்டணத்தை உயர்த்தியதுதான் BSNLக்கு வரப்பிரசாதமாக அமைந்ததும் விஸ்வரூபம் எடுப்பதற்கு வாய்ப்பாகவும் அமைந்தது. ரிலையன்ஸ் நிறுவனம் ஆரம்பித்து வைத்த இந்த விலை கூட்டல் சாதாரண மக்களின் மாத பட்ஜெட்டை பதம் பார்த்தது மட்டுமல்ல, புலம்பவும் வைத்தது. ஜியோ 12% முதல் 25% வரை கூட்டிய போது ஏர்டெல் நிறுவனம் 11 முதல் 21% என்ற அளவிலும் கூட்டியது. வோடாஃபோனும் ஐடியாவோ 10% முதல் 21 வரை கூட்டியது. இது ஊர்வசி சாபம் உபகாரமானது போல BSNLக்கு இது அறுவடை காலமாக மாறியது. பல லட்சக்கணக்கான புது இணைப்புகள் BSNLக்கு இதனால் கிடைத்தது. ஏனெனில் bsnl பழைய விலையிலேயே தொடர்ந்ததுதான் காரணம். இனியும் பல லட்சக்கணக்கான அல்லது கோடிக்கணக்கான மக்கள் BSNLக்கு வருவார்கள். அதற்கேற்றவாறு தங்களை புதுப்பித்துக் கொள்வதற்கும் தங்களுடைய கெப்பாசிட்டியை அதிகப்படுத்துவதற்கும் bsnl தற்போதைய தீவிர செயல்பாட்டில் இருக்கிறது. தனியார் நிறுவனங்கள் இப்போது மிழுபுதுங்கி நிற்கிறது. bsnl இப்படி தங்களுக்கு ஒரு ஆப்பாக மாறும் என்று கனவிலும் அவர்கள் நினைக்கவில்லை. தாங்கள் கூட்டிய விலை தங்களுக்கே ஆப்பாக bsnl மாற்றி அமைத்துக் கொண்டு இப்போது வாய்ப்பை பயன்படுத்தி லாபம் பார்ப்பது மட்டுமல்லாமல் தன்னை புதுப்பித்து தனியார்களான தங்களையே போட்டி போட்டு மிஞ்சும்படியான டெவலப்மெண்டில் bsnl இறங்கி இருப்பதும் அரசின் உதவியை பெற்று களமிறங்கி களம் ஆடுவதும் தனியார் நிறுவனங்களின் தூக்கத்தை தொலைக்க வைத்திருக்கின்றன. பலரும் நம்பரை மாற்றிக்கொண்டு bsnl நெட்டிற்கு மாறிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. bsnl நிறுவனமும் ஆங்காங்கே விரைவாக 4G சேவையை முடிந்த அளவு அளித்த வண்ணம் தான் இருக்கின்றன.
ஆக இல்லாத இடங்களிலும் அது துரிதப்படுத்திக் கொண்டிருக்கிறது வேலைகளை. டாட்டாவுடன் 15,000 கோடி ரூபாய்க்கான ஒப்பந்தம் போட்டிருக்கிறது டவர் அமைப்பதற்காக bsnl நிறுவனம். தனியார் நிறுவனங்களை பொறுத்த மட்டில் bsnlலின் இந்த மாற்றமும் வளர்ச்சியும் அவர்களை அசர வைத்திருக்கின்றன, ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றன. கடந்த நிதியாண்டில் 2790.81 கோடி ரூபாய் நஷ்டக்கணக்கு காட்டிய bsnl நிறுவனம் தற்போது அந்த நஷ்டக்கணக்கிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவதாகவும் சொல்கிறார்கள். bsnlலின் வளர்ச்சியில் விழிபதுங்கி நிற்பது ஜியோ உட்பட்ட தனியார் நிறுவனங்கள் தான் என்றால் மிக இல்லை. ஆனால் bsnlலின் செயல்பாடு தங்கள் திறமையை தக்க வைத்துக் கொள்ளுமா, தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஆலமரமாக வளருமா என்பதெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.